அன்பார்ந்த நேயர்களே, நான் எதிர்காலம் ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் 12 ராசிகளையும் சுற்றி வர 30 ஆண்டுகளாகின்றது. ஆகவே பொதுவாக 30 வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு ஏழரை சனி வரும் என்பார்கள். சிலர் 27.5 வருடம் என்பார்கள். ஏனென்றால் இந்த ஏழரை சனி என்பது 3 கட்டத்திலும் நமது 12வது கட்டம், ஜென்ம ராசி மற்றும் 2வது கட்டம், இந்த 3 கட்டங்களையும் கடக்கும் காலங்களையே நாம் ஏழரை சனி என்று சொல்கின்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த 7.5 வருடமே சனி பெயர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் 22.5 வருடங்களுக்கு ஒரு முறை நமக்கு சனி பெயர்ச்சி வந்துவிடுகின்றது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் சில நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம் அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதை போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார், நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு 1.5 வருடம் 1.5 வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் 7ஆம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வேர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வேர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் 29/3/2025 சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா 12 ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு 29/3/2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் 2.5 ஆண்டு காலங்களிலிருந்து 27 வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார்.
அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த வருடத்திலிருந்து 27ஆம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அது வரையிலும் இந்த 12 ராசிகளுக்கும் அவரவர்களுக்குள்ள பலனையும் அவரவர்களுக்குள்ள சில அட்வர்ஸ் பேக்வேர்டான சில இதுகளையும் நம்மளுக்கு செய்து வருவார். அப்படி பார்க்கும்போது நம்ம 12 ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஏழரை சனி என்பது எல்லாருக்குமே கெடுதலை செய்யும் என்பதில்லை. அதுதான் நான் என்னுடைய பதிவு ஒவ்வொன்றிலும் சொல்லி வருகிறேன். நாம் தினராசி, வார ராசி, மாச ராசி மற்றும் குருப்பெயர்ச்சி, இந்த மாதிரி பெயர்ச்சியினுடைய ராசியை சொல்லும் அனைத்து ஜோதிடர்கள் சொல்வதும் பொது பலனை, இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் உள்ளதில்லை. அதனால் இது சொல்லக்கூடியது இதில் அவரவருடைய தசையும் புத்தியும் தான் வேலை செய்யும். மேலும் அவர்கள் ஜாதக கட்டங்களில் ஒவ்வொரு கிரகங்களும் என்ன அமைப்பில் இருக்கிறார்கள், எவ்வாறு பலம் பெற்றிருக்கிறார்கள், அதையெல்லாம் வச்சு தான் நம்ம அவங்களுக்கு எவ்வளவு கெடுதல்கள் அல்லது இன்னல்கள் நடைபெறும், எவ்வளவு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியும். ஆகவே இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு கருத்தை அனைவரும் மனதில் தைரியமாக வச்சுக்கொள்ளுங்க. ஏழரை சனி என்பது யாரையும் ஒன்றும் பெரிதாக கெடுத்து விடுவதில்லை. அப்படி கெடுதல் வந்தாலும் தடங்கள் வந்தாலும் அது அவர்களுக்கு ஒரு நல்லதை செய்வதற்காக ஏற்படும் ஒரு முயற்சியும் ஏற்பாடுமே என்று கருதி கொண்டிருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் மேலும் வளம் பெறுவார்கள். அந்த ஏழரை சனியில் இந்த மாதிரி ஒரு தடங்கள் வரல, ஏதாவது பிரச்சனை வராமல் இருந்துச்சுன்னா இன்னும் எங்கேயோ கொண்டு போய் விட்டுறணும்ல. ஆதார பாதல் பள்ளத்தில் ஒரு பெரிய மலையிலேருந்து கீழே விழுகிறோம், ஏதாவது கைக்கு பிடிக்கிறதுக்கு எட்டிருச்சு பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல தங்கிக்கிட்டுருவோம், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிடலாம். அதே சமயம் நம்மளுக்கு எதுவுமே தென்படலை, நம்ம நேராக போனோம்னா கீழே தான் போய் விழுவோம். அதனால் அந்த ஏழரை சனி என்பது அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாகவே வருவதாக நினைத்து கொள்ளுங்கள். சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதாவது படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா படித்தானே என்னன்னே தெரியலை, இப்போ படிக்கவே மாட்டேங்கிறான், சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான், வாத்தியார் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, காலேஜில் அவங்க ப்ரொஃபஸர் சொல்லி விடுறாரு இந்த மாதிரி நல்லா இல்லைன்னு ரிப்போர்ட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஆக மொத்தம் இந்த படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் பின்தங்குவார்கள். கொஞ்சம் அதுக்கு முயற்சி நம்ம தூண்டுகோலாக இருக்க வேண்டும். இது நம்மளுடைய வேலையாக அமையும். ஏழரை சனி நடக்கிறதுனால நம்மளுடைய வேலையாக அமையும். மூன்றாவது பார்த்திங்கன்னா, அந்த ஏழரை சனியில் இதுவரையிலும் வேலை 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 என்று அலைஞ்சு கொண்டிருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். ஆனால் அது கஷ்டமான வேலையாக இருக்கும், நம்ம இஷ்டப்படாத வேலையாக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையைத்தான் செய்ய வேண்டும். புது வேலையில் சேரக்கூடாது. புது வேலையில் சேர்ந்தோம்னா போயிட்டு ஒரு மாதத்தில் திரும்பி வந்துடுவோம். அதனால் நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அதை நம்ம சிறப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா, நம்ம கல்யாணம் ஆகக்கூடிய வயசாக இருந்தால் சரி, நம்மளுக்கு இல்லை நம்ம வந்து அப்பாவாக இருக்கோம் இல்லை அம்மாவாக இருக்கோம்னா, நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலம். நல்ல சுப காரியங்கள் செய்வதற்கு இது ஒரு நல்ல காலம்.
சனிப்பெயர்ச்சி, சனியினுடைய அந்த ஏழரை சனி வருகிறது, அதையும் மூன்று விதமாக கூறுகின்றார். அதாவது ஒன்று பொங்கு சனி, மங்கு சனி, மரண சனி அப்படின்னு மூணு விதமாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அர்த்தம் உடனடியாக மரண சனின்னா மரணம்னு எழுதக்கூடாது. பொதுவாக பொங்கு சனி என்று வரக்கூடியது நம்ம அனைவர்களுக்கும் சின்ன வயசுலேயே வந்துடும். அது 30 வருடங்களுக்குள்ளே வரக்கூடியது தான் பொங்கு சனி. அடுத்தபடியாக அடுத்த 30 வருடத்துக்குள்ளே வரக்கூடியது மங்கு சனி. அடுத்தபடியாக மூன்றாவது முறையாக வரக்கூடியது தான் மரண சனி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். அது நாம் பிறக்கும், நமக்கு திசை நடக்கும், நமது ராசி, நாம் பிறக்கும்போது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல சனி இருக்குது, ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கோ அதை பொறுத்து மாறிக்கிட்டே வரும். மொத்தம் சிலருக்கு சின்ன வயசுலேயே வந்துடும் ஏழரை சனி, சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். சின்ன வயசில் வர்றவங்கள அதே மாதிரி மூன்றாவது சுற்றும் ஏர்லியராகவே வரும். ஆக இந்த முதல் சனி என்பது சின்ன வயசுல போயிடும். அது படிப்பு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தொந்தரவை கொடுக்கும். அதே நேரம் ரெண்டாவது சனி என்பது நாம் தொழில் செய்யக்கூடிய நல்ல வாலிப வயசில் வரும். அப்போதுதான் நமக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் எதையும் எதிர்கொள்வது. Because ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டாவது மங்கு சனி என்று வரக்கூடிய காலத்தில் நாம் எல்லாத்தையும் எதிர்கொள்ளும்படி இருக்கும். குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மற்றும் நம்மளுடைய வேலை விஷயமாக வச்சுக்கினாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த ரெண்டாவது கட்ட சனி தான் நம்ம வந்து போட்டிக்கு போட்டி சமாளிக்கும் ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கும். ஆனால் அது வந்து ரெண்டாவது சனி தான் எல்லாருக்குமே ஒரு உயர்வை கொடுக்கும்னே சொல்லணும். இன்னொரு விதத்தில் நம்மளை சோதிக்கும். அதே சமயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த தப்பு, இனி செய்ய இருக்க வேண்டிய தப்பு எல்லாத்துக்குமே நம்மளை களைஞ்சி நம்மளை தேர்ந்தெடுத்தவங்களா, அதாவது பொண்ணை எப்படி சுட்டு எடுத்து சுத்தப்படுத்துகிறாங்களோ அசுத்தம் இல்லாமல், அதை போல் நாம் வந்து புடம் போட்ட சொர்க்கமாக ஆக்கக்கூடிய ஒரு சனி என்றே சொல்ல வேண்டும். ஆகவே இந்த இரண்டாவது வரக்கூடிய சனியை
என்னுடைய கருத்தின்படி பார்த்தால் அது வாழ்க்கையில் நம்மை செம்மைப்படுத்துவதற்காக வருவதாகவே நினைக்க வேண்டும். கஷ்டப்படுத்துவதற்கு என்று நினைக்கக்கூடாது. நம்மை உயர்வு கொள்வதற்கு ஒரு நல்ல வழியை உண்டு பண்ணுவதாக கருத வேண்டும். மூன்றாவது சனி என்று பார்த்தால், மூன்றாவது சனி ஒரு மரண சனின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி விடுவோம். அந்த வயதில் நாம் நல்ல ஒரு வயதிய முதிர்ச்சி அடைந்து இருப்பதால் நமக்கு உடம்பு ரீதியாகவும் சரி மற்ற மன ரீதியாகவும் சரி சிறிது சிறிதாக பாதிக்கப்பட்டு வருவோம். ஆகவே அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய உயர்வை தரும் என்று நாம் யாரும் நம்பவும் முடியாது, உயர்வையும் தராது. அதான் நமக்கு ஆரம்பம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எண்டுன்னு ஒன்று இருக்குங்கிற மாதிரி மூன்றாவது சனி வரும் காலகட்டத்தில் தொய்வைத்தான் கொடுக்கும். ஆனால் அது அவர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தே அதனுடைய பலன் அமையும்.
ஆக மொத்தம் நீங்கள் இந்த ஏழரை சனியின் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் பல தடைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் சிறிது சிறிது வரத்தான் செய்யும். அதை யாராலையும் மாற்ற முடியாது. ஆக மொத்தம் இதில் சொல்லும் பொது பலன் கூறும் அனைத்தையும் உண்மை, அனைத்தையும் நமக்கு நடக்கின்றமோ அப்படின்னு ஒரு பயம் ஏற்படக்கூடாது. ரெண்டாவது, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாதசனி என்று வருபவர்கள் எந்த பயமும் கொள்வதில்லை. அப்போது அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே இதன் எடுத்துக்காட்டாகும்.
அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் மற்றும் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய கும்பராசி நேயர்களே, வருகின்ற மார்ச் 29/3/2025 சனிப்பெயர்ச்சியின் வாயிலாக தாங்கள் இதுவரையிலும் அல்லோலப்பட்டு கொண்டிருந்த, அலைந்து கொண்டிருந்த மற்றும் முடியாமல் முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அவை அனைத்திற்கும் வருகின்ற 29/3/25 ஒரு முடிவாக தங்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் தங்களது ராசியிலிருந்து இரண்டாம் இடமான மீனத்திற்கு பாத சனியாக செல்கின்றார். இவ்வாறு பாத சனியாக மாறுவதால் தங்களுக்கு என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கின்றது, என்னென்ன உயர்வுகள் அடையப் போகின்றீர்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த பெயர்ச்சியின் மூலம் சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக தங்களின் நாலாம் வீட்டையும் ரிஷப ராசியையும் பார்க்கின்றார். அங்கு மே 15ஆம் தேதி வரை குரு பகவானுக்கும் இருக்கின்றார். ஆகவே தாங்கள் பாதச்சனி வந்துவிட்டது என்பதற்காக மடமட என்று எதிலும் உடனடியாக இறங்கிவிட முடியாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். தங்களுக்கு பாதச்சனியாக மாறியிருப்பது ஜென்ம சனியிலிருந்து விடுதலையும் இன்னல்களை மாற்றும் ஒரு வழியாகவும் பிறந்துள்ளது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைத்து அடைபட்ட வழிகளையும் திறந்து நல்ல வருவாய் மேன்மையையும் பெற வழியை உண்டு பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். மே 15 குரு பகவான் தங்களின் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு மாறுகின்றார். அப்போது அவர் தனது 5ஆம் பார்வையாக தங்களின் 9ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக தங்களின் 11ஆம் இடத்தையும், 9ஆம் பார்வையாக தங்களின் ராசியையும் பார்க்கின்றார் என்பதை தாங்கள் நன்கு உணர வேண்டும். எனவே ஆக்கப் பொறுத்த தாங்கள் ஆறப் பொறுங்கள், கொஞ்சம் பொறுமையாக காத்திருங்கள். மே 15க்கு பிறகு குரு மிதுனத்திற்கு தங்களின் 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியானதின் மூலமாக தங்களின் நல்ல இடங்களை பார்வை செய்வதால் தங்களுக்கு அனைத்து வகையான சிறப்பையும் ஏற்றத்தையும் சிறந்த மாற்றத்தையும் தரப்போகின்றார். தங்களின் ஏழரை சனியின் 5 ஆண்டுகளில் படாத பாடுபட்டு துவண்டு போன உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தும் வகையாக யோகமாக இருக்கின்றது இந்த பாதச்சனியானது அமைகின்றது. மே 15ற்கு பின் தாங்கள் நினைப்பது நடக்கும், தொட்டது துலங்கும். தொழிலில் மேன்மை பெறுவீர்கள். புதிய ஆர்டர்கள் வந்து உங்களை ஆனந்த கடலில் ஆழ்த்தும். ஏழரை சனியின் போக்கே தெரியாமல் தாங்கள் மகிழ்ச்சியான பாதையில் பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். இதுவரையிலும் வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு தேடி வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் நன்மதிப்பும் உயர்வும் வருமானத்தில் ஏற்றமும் காண்பீர்கள். உங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் தங்களுக்கு உறுதியான முறையில் இடமாற்றம் ஏற்படும். மாணவர்களில் பொறுத்தவரை இதுவரை சில தடங்கல்கள் ஏற்பட்டு இருந்த படிப்புகள் இனி தொடரலாம். தாமதப்பட்ட படிப்புகள் மளமளவென்று வெற்றிகரம் காண்பீர்கள். புதிய படிப்புக்கு தேர்ச்சி பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரை மன உளைச்சலும் உடல் ரீதியாக ஏற்பட்ட சிறு சிறு உபாதைகளிலிருந்து விடுபடுவீர்கள். சுதந்திரத்தை உணர்வீர்கள். பெண்களில் சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த சிறு சிறு பிணக்குகளும் குழப்பங்களும் சில தகராறுகளும் ஒரு முடிவுக்கு வந்து மகிழ்ச்சியை காண்பீர்கள். குடும்பத்தில் உறவினர்களிடம் ஏற்பட்டிருந்த மனக்குறைகள், உறவுகளில் ஏற்பட்டிருந்த விரிவுகள் இவை அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் காண்பீர்கள். ஆன்மீக சுற்றுலா மற்றும் இன்பச் சுற்றுலா சென்று வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிட்டும். குருப்பெயர்ச்சிக்கு பின் தங்களின் பாதச்சனியின் தாக்கம் குறைந்து சிறப்பையும் மேன்மையும் பெற்று சிரமமே இல்லாது தாங்கள் ஹைவேயில் போகிற பயணம் மாதிரி செல்வதைப் போல் சுகமாக வாழ்க்கை நகர தொடங்கும்.
எது எப்படி இருந்தாலும் இந்த வருடம் ஏற்படக்கூடிய சனியின் வக்கர நிலை மற்றும் 26ஆம் வருடம் ஏற்படக்கூடிய சனியின் வக்கர நிலையின் காலங்களின் போது தாங்கள் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது பழைய நிலையே உங்களுக்கு ஜென்ம சனியில் இருந்த ஒரு நிலையையே ஏற்படுத்தும் ஒரு வாய்ப்பு உண்டு. இரவு பயணங்களை தாங்கள் தவிர்ப்பது நல்லது. உங்கள் ராசிநாதனே சனி பகவான் என்பதால் தாங்கள் எப்பொழுதுமே சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது நல்லது. அவ்வாறு இல்லை என்றாலும் சனிக்கிழமை நவக்கிரகங்களை சுற்றி வந்து சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபமிட்டு வழிபடுவதால் வரும் துயரங்களும் துன்பங்களும் தவிர்க்கப்படும், கட்டுக்குள் இருக்கும், தங்களுக்கு மேன்மையை உண்டாக்கும். மேலும் சனிக்கிழமைகள் தாங்கள் பெருமாள் மற்றும் விநாயகரை தரிசிப்பதன் மூலமாகவும் தாங்கள் அருளையும் அனுக்கிரகத்தையும் பெறுவீர்கள்.
அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி.
சரி, இவ்வளோ விளக்கம் சொல்லிவிட்டீர்கள். இந்த மாதிரி இவ்வளோ கெடுதல்லாம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உண்டு. பரிகாரம் என்று பார்க்கும்போது முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் சனீஸ்வர ஸ்தலங்கள் மற்றும் குரு ஸ்தலங்கள் இரண்டுக்கும் சென்று வர வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். சென்று வருவதென்றால் சும்மா சென்று வராமல் அங்கு சனீஸ்வரருக்கு கருப்பு துணிகள் எல் முடிந்து நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்ற வேண்டும். 5 விளக்கோ 6 விளக்கோ ஏற்ற வேண்டும். அதேபோல் குரு ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். குருவையும் சனியையும் விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தீர்களானால் குரு ஸ்தலம் சென்று வருவதற்கு தனி ஸ்தலம் இல்லை என்றாலும் சிவன் கோயில், அனைத்து சிவன் கோயிலுக்கும் சென்று வரலாம். மேலும் பைரவரை கண்டிப்பாக கும்பிட வேண்டும். பைரவர் தெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகவும் தைரியத்தை கொடுக்கும். எல்லாம் நன்மையாகவே நடக்க ஒரு வழிவகை செய்யும்.
அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கலாம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.